சொன்ன விலைக்கு வாங்க வருவேன்.
அண்ணே அண்ணா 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 மன்னாரண்ணா மன்னாரண்ணா நில்லுங்க.
டேய் வாங்கடா, டேய் வாங்கடா. அண்ணே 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 மன்னார் அண்ணே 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 நில்லுண்ணே.
அண்ணா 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 நில்லுங்கண்ணே.
என்னங்கப்பா அண்ணிய நினைச்சு அண்ணனை ஒரு பாட்டு கூட பாட விட மாட்டீங்க?
அண்ணா அது நைட்டு ஃபர்ஸ்ட் நைட்ல பாடிக்குங்கண்ணே.
ஃபர்ஸ்ட் நைட்ல என்ன விஷயம்?
அண்ணே எனக்கு ஒரு டவுட்ண்ணே.
நீ கேளு.
அண்ணி
அண்ணியா? அண்ணிய பத்தியா கேளு கேளு கேளு.
அண்ணி தாலி அறுத்தா நீங்க எங்கனே சாப்பிடுவீங்க?
முட்டாள், அண்ணி கழுத்துலதான் 3 முடிச்ச ஸ்ட்ராங்கா கட்டிடுவேல, எப்படி அறுக்க முடியும்?
ஏய் பார்த்தல்ல?
அட நீங்க வேற இந்த கேள்வி கேட்டு ஒருத்தன் ரொம்ப அசிங்கப்படுத்துறானே.
ஆமாண்ணே, நான் என் அண்ணன் கிட்ட கேட்டு சொல்றேன்னு சொல்லிட்டேன்.
ம்
அவனே ஒரு கூமுட்டை, அவனுக்கு என்ன தெரியும்னு சொல்லிட்டான்.
ஆ.
டேய், அவன் கிடக்க nonsense of the idiot of the stupid of the fool. யாரா அப்படி சொன்னதே?
பாத்தியானே பாத்தியானே, உனக்கே எவ்வளவு கோவம் வரும்போது உன் தம்பிங்க எங்களுக்கு எவ்வளவு கோவம் வந்திருக்கும்.
அவனை விடுங்கடா. உலகத்துல எனக்கு தெரியாத விஷயம் ஏதாவது இருக்கா? நான் ஒரு அறிவு கடல். அண்ணி தாலி அறுத்துட்டா இந்த இவன் வீட்டுல சாப்பிட்டு போறேன், இவன் சோறு போட மாட்டானா? உன் வீட்டுல சாப்பிட்டு போறேன், உன் வீட்டுல சாப்பிட்டு போறேன், அந்த அவங்க வீட்டுல சாப்பிட்டு போறேன். ஆனா அதுவுமே இல்லப்பா. ஒரு காக்குலோ அரிசியை வாங்கி நானா பொங்கி ருசிச்சு ரசிச்சு காரம் நிறைய போட்டு அப்படியே காப்பிடு.
அண்ணே சூப்பர்ண்ணே.
போடா என் கூறு கட்ட. நீ செத்தாதான்டா உன் பொண்டாட்டி தாலி இருப்பான். இதெல்லாம் தெரியாம நீ ஏன் உயிரோட இருக்கிற?
அண்ணா
போங்க, போய் வண்டி எடுங்க. டெய்லி மட்டையை கட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்க உருப்புற மாதிரி எனக்கு தெரியல. என் பொண்டாட்டி எதுக்கு தாலி இருக்கணும், நான் ஏன் தாலி கட்டணும்? செட்டப் பண்ணிக்கிற வேண்டியதான். அரசு அதிகாரிகள் மூலமாக நடைபெறாமல் இருந்த திருமணம் நடைபெறும். திருமண பந்தங்கள் கைகூடி வரும். சூப்பர் பிள்ளையா இருக்கு.
ஏய் இங்க வா.
நானா இந்த வர்றேன்.
ஆமா இங்க வா.
என்னங்க சார், என்னங்க சார், என்ன சார், என்ன
பூக்கடையில் போய் ரெண்டு மாலை வாங்கிட்டு வாடா.
மாலையா?
ஆ
ஐயா காசு. நம்ம கல்யாணத்துக்கு நம்ம தானே மாலை வாங்கணும். பைட். ஆம்.
என்னடா யோசிச்சுட்டு இருக்க?
சும்மாதான் சார். சக்க போடு போடு ராஜா, காட்டுல மழை பெய்யுது.
வந்து 4 நாள் கூட ஆகல, நாங்கள் எவ்வளோ சொல்லியும் கேட்காம உன் இஷ்டத்துக்கு ஆடிக்கிட்டு இருக்கியா? இந்த விஷயம் ஐயாவுக்கு தெரிஞ்சதுன்னா எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில.
ஐயா நீங்க சொன்ன மாதிரியே மாலை வாங்கிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு குறைச்ச விலை. என்னைய ஊருக்குள்ள மொட்டை பயலா திரிற மொட்டை பயலா திரிறேன்னாங்க. இன்னைக்கு எனக்கு மேரேஜ் கன்ஃபார்ம்.
சுமாரா ஏட்டையா மாப்பிள்ளைய கூப்பிடு.
மாப்பிள்ளை நான் தானே சார், நான் தானே மாப்பிள்ளை.
கம்முனுறா.
என்ன மாப்பிள்ளை ஸ்டாக் வச்சிருக்காங்களா? ஐயோ காசு போச்சு.
மாலையை குடுறா.
மாலையவா? இந்தாங்க பிடிங்க. ஐயோ
என்னையா தயங்குற? ஐயா ஏதாவது பண்ணிடுவான்னு பயப்படுறியா? போடுறா மாலையா, எவன் வந்தாலும் நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ, ஐயாவுக்கு இதெல்லாம் பிடிக்காதே. அந்த கல்யாணமா? இவங்க கல்யாணத்துக்கு நான் மாலை வாங்கி கொடுத்தது தெரிஞ்சா எனக்கு மாலை சாத்திடுவாங்களே.
போட்டு வாழ்த்தியா?
போட்டாச்சு போட்டாச்சு போட்டாச்சு. என்ன கல்யாணம் முடிக்கல இல்ல, நீங்க எலக்ட்ரிக் பில்லு கூட கட்ட காசு இல்லாம அலைவீங்க.
அண்ணே, ஹோட்டல்லாம் சுத்தமா இருக்கா?
எல்லாம் கிளீனா இருக்கு.
குடிக்கிறது can water தானே?
எப்பவும் can water தான்.
ஏன்னா can water இல்லாம எந்த ஹோட்டல்லையும் நான் சாப்பிட மாட்டேன்.
சரி சரி.
அதான். ஐயோ, என்னென்ன குடியார பையெல்லாம் கடைக்குள்ள விட்டுருக்கீங்க? நாளைக்கெல்லாம் குடியார வந்தானா நான் கடைக்குள்ள வர மாட்டேன். தம்பி இலைய போடுங்க.
என்னென்ன சாப்பிட்றீங்க?
4 புரோட்டா வைங்க.
நம்ம கடையில் பூரி ஃபேமஸ்ண்ணே, கிழங்கோட சாப்பிட்டா சும்மா சூப்பராக இருக்கும்.
தம்பி நல்லா மைண்ட்ல வச்சுக்க, நான் கேட்டதைத்தான் நீ கொடுக்கணும். புரோட்டா வை.
சரிங்கண்ணே.
பூரி ஃபேமஸ், பெரிய பாம்பே விலாஸ் ஹோட்டல். வை வை.
அண்ணன் கேட்கறதெல்லாம் குர்ரா.
ஆ சரிங்க முதலாளி.
சொல்லுங்க, சொல்லி பழக்குங்க. சால்னா கொண்டு வா. ஊத்து. போதும். தம்பி இங்க வாடா.
அடுத்து என்னென்ன சாப்பிட்றீங்க?
ஒரு முருகலா நெய் ரோஸ்ட் போட்டு வா.
அண்ணே, நம்ம கடையில் அடை தோசை அட்டகாசமா இருக்குண்ணே.
தம்பி திரும்ப திரும்ப சொல்றேன், நான் கேட்டதைத்தான் நீ கொடுக்கணும். நீயா ஒண்ணு செய்யக்கூடாது.
டேய், என்ன கேக்குறாங்களோ அதை மட்டும் குர்ரா.
சரிங்க ஓனர்.
கேட்டியா? கேட்டியா? போ போ.
மரமண்டைக்கு கல் தோசை நெய் தோசை வித்தியாசத்துல எப்படி திங்குது பாரு.
அண்ணே 55 ரூபா பில்லு.
தம்பி, உனக்கு என்ன மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கா? ஒரு தடவை தான் நான் சொல்லுவேன், நான் கேட்டதை தானே நீ கொடுக்கணும்.
ஆமாண்ணே.
இது என்னடா இது?
சாப்பிட்டதுக்கான பில்லு.
சாப்பிட்டதுக்கு பில்லு நான் கேட்டனா?
இல்ல, அது வந்து
அப்புறம் கொண்டு வந்திருக்க.
ஓனரையா இந்த ஆள் பிரச்சனை.
ஐயோ, இவனோட பெரிய ரோதனையா போச்சு. கடைக்கு வந்த கஸ்டமர்ட்ட என்னடா பிரச்சனை?
ஐயா, சாப்பிட்டதுக்கு பில்லை கொடுத்தா பில்லை நான் கேட்டனாங்கிறாரு.
என்ன முறப்பு? போங்க சார், என்னைக்குமே கஸ்டமர் கேட்டதை கொடுத்து பழகுங்க, சும்மா பில்லெல்லாம் கொடுக்காதீங்க. ஐயோ ஐயோ, என்னென்ன பில்லெல்லாம் கொடுத்துருக்காரு? அண்ணே, பொதுமக்கள்லாம் இருக்காங்க, அப்படியே உள்ள போயிடலாமா? இந்த கடையில மாவு கல்லுல ஆட்டுறீங்களா கிரைண்டர்ல ஆட்டுறீங்களா?
கல்லுல தான் ஆட்டுறோம்.
கல்லுல தான்.
ஆமா.
அப்பாடா, வாங்கனே ஆட்டுறேன், வாங்கனே ஆட்டுறேன், வாங்க.
ஏமா உங்களை கூப்பிடுறாங்கம்மா.
இங்க வாங்க. பேர் என்னப்பா?
சிவ.
சிவம், பரமசிவம். அவர் பேரு பார்வதி.
என்னது?
இல்ல இல்ல, என் பேரு பரமசிவம், அவர் பேரு பார்வதி.
என்னம்மா உளர்ற?
அவரு பரமசிவம், என்
சிவராமா.
அவன் சிவராமன்றான்.
இல்ல, அவர் வேற யாரையோ கூப்பிடுறாரு சார்.
என்னங்க நீங்க குழந்தைங்களை போட்டு விரட்டிட்டு இருக்கீங்க?
வாழ பேர் ஏமேன்னு விசாரிச்சுக்குண்டி.
ஒன்னும் பயப்படாதீங்க. நேத்து நைட்டே சாருகிட்ட உங்களை பத்தி நான் பேசிட்டேன். நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு பயப்படுறீங்கன்னா, சாரு தமிழ்ல பேசுறாரு, அதுக்கு தானே. இன்ஸ்பெக்டர் நம்ம ஃப்ரெண்டு தான். బాగున్నారా சார்? నేను బాగున్నారు சார். யூனிஃபார்ம் போட்டா பிகு பண்ணிப்பார்.
எதுக்கும் பயப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
Thanks sir.
Thanks sir.
அதே மாதிரி எல்லா வீட்லயும் ஆம்பளைங்களை பேச விடாம பொம்பளைங்களே பேசிட்டு இருக்காங்க. நீயாவது உன் புருஷனை கொஞ்சம் பேச விடுமா? என்ன நான் சொல்றது?
அவனவனு மீறு வேறண்டி. உன் பொண்டாட்டி மாட்டினாட்டாரும், என் பொண்டாட்டி எப்ப பார்த்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு. தோ வசுந்தி. டேய், செய்யறது செஞ்சுட்டு கரும்பு குறும்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
ஆமாண்ணே, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேண்ணே.
ஏன்?
நான் அப்பாவா போறேண்ணே. நீங்க எப்ப நான் அப்பாவா போறீங்க?
நான் ஆப் ஆயிட்டேன்.
என்னண்ணே சொல்றீங்க?
பின்ன என்னடா, நான் என்ன சர்க்கஸ் கம்பெனியை நடத்திட்டு இருக்கேன்?
ஆ ஆ
பொண்டாட்டிங்கிற பேரில் யானையை கல்யாணம் பண்ணிட்டு ஏற்கனவே தீனியை போட முடியாமல் அவஸ்தைப்பட்டுக்கிறேன்.
ஐயோ
பத்தாவது கம்பெனி வேறு நஷ்டத்தில் ஓடுதுடா. அவளை மாதிரியே ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னு வச்சுக்க, என்ன நானே விற்றுக்க வேண்டியதுதான்.
அண்ணே, அண்ணையவனே யானேன்னு சொல்றீங்க?
சாதாரண யானை இல்லை, குமுக்கி யானை.
ஒரு நிமிஷம்.
டேய், என்ன இதெல்லாம் போய் என் முன்னாடி சொல்ல போறியா?
இல்லைண்ணா, உச்சா போயிட்டு வரேன்.
ஆ, போ போ போ, இதெல்லாம் அடக்கி வச்சுருந்தா ஆபத்து வரும். ஒரு வாரிஸ் உருவானதுமே நம்மளை கேள்வி மேலே கேள்வி கேட்குறான். என்ன இது கொடுமையா இருக்குது?
ஹே, இவனை பாத்திருக்கியடா?
ஏய், போட்டோவை காமிச்சு கேட்காத, சிவராமனை தெரியுமான்னு கேளு.
சிவராமன் தெரியுமாடா?
சிவனை தெரியும், ராமனை தெரியும், சிவராமனை நான் பார்த்ததே இல்லையே.
ஏய், குடிகாரங்கிட்ட என்னடா பேச்சு, வண்டி ஏறுடா.
சார். என்ன சார் இவ்வளோ டீட்டெயில் கலெக்ட் பண்ணிட்டு ஒரு கட்டிங் வாங்கி கொடுக்காம போறீங்க? போயிட்டே சரி. இன்னுமா
அதெல்லாம் விட்டுட்டு இந்த ஊர்ல பட்டசாரை நல்லா இருக்கு, அடிக்கலாம் வான்னு கூட்டு வந்திருக்கியே, என்னண்ணே இது?
நம்ம ஏரியாவில் ஆயிரக்கணக்கான ஒயின் ஷாப் இருந்தாலும் இந்த ஏரியாவோட சாராயத்தை குடிச்சிட்டு இந்த கோங்குரா ஊறுகாவை நக்குன்னு வச்சுக்க, சும்மா கும்முன்னு தூக்கிடும். நீ வேணா அடிச்சு பாரு. யாரா அவன் என்ன அடிக்கிறவன்?
பிசி பெருமாள் நாயுடு.
ஏమి சார் வாங்குனாரா? இக்கடத்தான் மிக்க பணியா?
டேய், நீங்க தமிழ்நாட்டுல தமிழை கொலை பண்ணது போதும், இங்க ஆந்திரால வந்து தெலுங்க கொலை பண்ண வேணாம். தமிழ் எனக்கு நல்லா தெரியும், நீ தமிழ்லயே செப்பு.
நல்லா இருக்கீங்களா சார்? என்ன சார் இங்க டியூட்டியா?
டியூட்டி தான். ஏன்டா பட்ட சாராயத்தை கையில வாங்கி வச்சுக்கிட்டு குடிச்சிட்டு ரோட்ல கலாட்டா பண்ண பாக்குறீங்களா?
சார் இது தண்ணி சார். யார் சார் சொன்னது சார்?
டேய், யாரை ஏமாத்த பாக்குற?
என்ன
இது பட்ட சாராயம் தான். நல்லா ஸ்டேஷனுக்கு.
சார் இது தண்ணி சார்.
டேய், மறுபடியும் மறுபடியும் போய் சொன்னா ரெண்டு பேரையும் முட்டிக்கு முட்டி தட்டிடுவேன். இது சாராயம் சாராயம் சாராயம்.
சார் இவனை பொய் சொல்லி மயக்கிறதுக்காக சும்மாவே பச்சை தண்ணி சாராயன்னு சொன்ன சார். நீங்க வேற
டேய், என்னை ஏமாத்தலாம் முடியாது. மரியாதையா நட ஸ்டேஷனுக்கு.
சார். உனக்கு நம்பிக்கை இல்லை, குடிச்சு பாரு சார்.
அண்ணே வேணாண்ணே, மாட்டிக்க போறோம்.
குச்சி பாக்கணும்.
கம்முனுறா. தண்ணி தான் சார், நீங்க குடிச்சு பாருங்க சார்.
என்னடா சுரு சுருங்குது,
காய்ச்சல் தண்ணி சார். இப்ப பாருங்க சார், காம்பினேஷன் சார்.
இப்ப விறுவிறுன்னுது.
தூக்கி தூக்கி குடிங்க, கப்பு அடிங்க.
டேய், என்ன திமிரு இருந்தா போலீஸ்காரனுக்கு பட்ட சாராயம் கொடுத்து ஏமாத்துவே நீ? ஸ்டேஷனுக்கு.
நான் எதுக்கு ஸ்டேஷன் வரணும்?
டேய், உன்னை நான் ஸ்டேஷனை கிட்டு போய் சாராய கேஸ்ல உள்ள தள்ளலைன்னா நான் பாதி மீசை எடுத்துக்கிறேன்டா.
சார், உங்களுக்கு ரெண்டு பக்கமே வீசி இல்லையே சார்.
டேய்
நமஸ்காரம் சார்.
டேய், போலீஸ் நான் இங்க இருக்கும்போது நீ யாருக்கு சொல்லிட்டு அடிக்கிற?
உங்களோட பெரிய ஆபீசரை பார்த்து தான்
யாரா அது? சார், இவன் பப்ளிக் ரோட்ல சாராயம் குடிச்சிட்டு போற வரவங்க கிட்ட எல்லாம் கலாட்டா பண்றான் சார். இவனை அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளுங்க சார்.
சார். நான் ஆடாம நிக்கிறேன், இவர் ஆடிக்கிட்டே நிக்கிறாரு. யார் குடிச்சிருக்காங்கன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க சார்.
ஆமா சார்.
யோ, என்னையா பிரச்சனை?
சார், சாராயத்தை குடிச்சிட்டு ஊறுகா ஊட்டி விடு ஊறுகா ஊட்டி விடுன்னு டிஸ்டர்ப் பண்றாரு சார்.
யோ, போலீஸே நடு ரோட்ல குடிச்சிட்டு கலட்டா பண்ணா பப்ளிக் என்னையா நினைக்கும்? போங்கய்யா.
ஒஸ்தான் சார்.
வரேன் சார்.
டேய், உன்னை நான் பிடிக்காம விட மாட்டேன்டா.
யோ, உன்னையே சார் பிடிச்சிருக்காரு சார், கொண்டு போங்க சார்.
எங்க பார்த்தாலும் சரி, அந்த நிமிஷமா அடிச்சு தூக்குடா.
ஒரு வாரம் சஸ்பெண்டுக்கு அப்புறம் இப்பதான் டியூட்டிக்கு வரேன். எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது.
நம்மளுக்கு ஃப்ரீயா இருக்கணும். இடத்த பத்தி நீ கவலைப்படாத.
சரிண்ணே.
எந்த இடம் வந்தா நான் பாத்துக்கிறேன்
ஆ
மாட்டியா? இல்ல மவன வரேன். ஏண்டா பட்ட சாராயத்தை பச்சை தண்ணின்னு சொல்லி அன்னைக்கு என்ன குடிக்க வச்சு என் டிபார்ட்மெண்ட்டை என் மேல ஆக்ஷன் எடுக்க வச்சல்ல, இன்னைக்கு கையங்களும் மாட்டினியா? நிறைய ஸ்டேஷனுக்கு
சார். இப்பவும் சொல்றேன் சார், இது சாராயம் இல்ல சார், பச்சை தண்ணி சார்.
எத்தனை வாட்டி போய் சொல்லி என்னை ஏமாத்த பாக்குறேன்? நிறைய ஸ்டேஷனுக்கு.
வரமாட்டேன் சார்,
அண்ணே வேணாண்ணே
ஏய்
நான் வரமாட்டேன் சார்.
வேணாண்ணே, வந்துடுண்ணே.
வாடா என்ன சார்,
ஐயோ, இன்ஸ்பெக்டர் வர்றாரு
வந்து இவனை நீங்களே அரெஸ்ட் பண்ணுங்க சார். வாங்க வாங்க சார் வாங்க. பாத்தீங்களா, அன்னைக்கு இதே மாதிரிதான் பட்ட சாராயத்தை பச்சை தண்ணின்னு என்னை குடிக்க வச்சு உங்களை வச்சே என் மேல ஆக்ஷன் எடுக்க வச்சான். அன்னைக்கு இவன் பேச்ச கேட்டுக்கிட்டு என்ன ஒரு வாரம் சஸ்பெண்ட் பண்ணிக்கல, இன்னைக்கு கையங்களமா மாட்டிக்கிட்டான்.
சார்.
சாரிட்ட குர்ரா.
குடியா
சார், இப்பவும் சொல்றேன் சார், இது சாராயம் இல்ல சார், தண்ணி தான் சார்.
டேய் தண்ணி தானடா, அப்ப குர்ரா.
குடுங்கறல்ல,
வேணாம் சார்.
வேணாம் சார் வேணாம் சார்.
ஏன்டா கொடுத்தா மாட்டிப்ப, அதனால தானே கொடுக்க மாட்டேங்கிற.
சார்,
குடியா பார்க்கலாம்.
ஐயோ, குடிச்சிட்டாரே
பச்சை தண்ணி தாயா, அப்புறம் ஏயா குடிக்க வேணாம்னு சொன்ன?
சார். ரெண்டுக்கு போனதுக்கு அப்புறம் கழுவுறதுக்கு வச்சிருந்தேன் சார். நான் வேண்டாம் ஏட்டையா தான் கொடுத்தாரு
யோ, கழுவ போற தண்ணிய குடிக்க சொல்றியா? உன்னை 3 மாசம் சஸ்பெண்ட் பண்றியா?
சார். எனக்கு அவசரமா வருது சார்.
நான் விலகி போனாலும் பிரச்சனை என்ன தேடி தேடி வருது.